காலை வணக்கம். என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். ஆமாங்க, ஒரு சின்ன பையன் ஒவ்வொரு லீவுக்கும் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவானா. இந்த முறை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னானா, எப்பவும் நீங்க தான் கூட்டிட்டு போய் விடுறீங்க, நான் தான் வளர்ந்துட்டேனே, இந்த முறை நானே போறேன்னு சொன்னானா. எவ்வளவு சொல்லியும் கேட்கவே இல்லையா. அவங்க அப்பா அவனை ட்ரெயின் ஏற்றி விடும் பொழுது அவனிடத்துல ஒரு பேப்பரை கொடுத்துட்டு சொன்னாராம், உனக்கு பயமா இருக்கும் பொழுது இந்த பேப்பரை விரிச்சு படின்னு சொன்னாராம். அவனும் அவனுடைய டிராவலை ஸ்டார்ட் பண்ணானா. டிக்கெட் கலெக்டர் வந்து, தம்பி நீ தனியாவா வந்திருக்கேன்னு கேட்டாராம். ஒரு நிமிஷம் சுற்றி பார்த்தவனுக்கு திடீரென்று மனதுக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சுதாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையாம். அப்பதான் அவனுக்கு அவங்க அப்பா கையில பேப்பர் கொடுத்தது ஞாபகம் வந்ததா. அதை விரிச்சு வாசிச்சானா. அதுல இப்படியா எழுதப்பட்டிருந்ததா, தம்பி பயப்படாத, அப்பா ஃப்ரண்ட் கம்பார்ட்மெண்ட்ல தான்ப்பா இருக்கேன், நீ தனியா இல்ல, நானும் உன்னோட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்னு எழுதியிருந்ததா. அதை வாசிச்சதும் அவனுக்குள்ள ஒரு புது பலன், தைரியம், சந்தோஷமா அவனுடைய டிராவலை கண்டினியூ பண்ணானாங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுக்குள்ள ஒரு பயத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று. ஆமாங்க, நீங்க தனியா இல்ல, உங்களுக்கு துணையாய் உங்களுக்கு உதவி செய்யும்படி, உங்களை விடுவிக்கும்படி ஏசப்பா உங்களோட இருக்கிறாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளின் நிமித்தம் பயத்தோட கலக்கத்தோட இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த காலை வேளையிலுமாய் அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீர் சொல்லுகிறதற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு துணையாய் நீர் கூட இருந்து ஆண்டவரே எங்களை நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுக்க போகிற விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா.
துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.